ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் நாம் காண இருப்பது 26வது பாடல். அதாவது சிரிப்பு அப்படின்னு சொல்கிற போது மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டான ஒரு அற்புதம், மனிதனுக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு குணம். ஆனால் இவர் சொல்கிறார் நகை உடைத்தே அப்படின்னு சொன்னால் ஒரு இழிவு பொருளை சொல்லுகிற வகையிலே சொல்லுகிறார். சிரிக்கத்தக்கதாகும் அப்படின்னு சொன்னால் ஏளனம் செய்வது. சிரிப்பில் ஒவ்வொரு சிரிப்பு இருக்குது, ஆணவ சிரிப்பு, ஏளன சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி இது ஏளனமாக இருக்குது இந்த சிரிப்பு. நகை உடைத்தே அப்படின்னா சிரிப்பதற்கு இடமாகிவிட்டது அப்படி ஏளனமான பொருளை சொல்கிறார். ஏன் எதுக்கு ஏளனம் பண்ணுறார் அபிராமி பட்டர் அப்படின்னு கேட்டால் அந்த பாடலில் முதல் வரியை பார்க்குறார் பாருங்க. ஏத்தும் அடியவர், அபிராமிய வணங்குறவா. அப்படி வணங்குறவா யார் அப்படின்னு கேட்டால் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். ஈரேழு 14 உலகங்களையும் படைத்தல் அப்படிங்கிற தொழிலை செய்கிறவன் பிரம்மா. அப்படி படைக்கிறவா அவ ஈரேழு உலகங்களையும் அவள் தான் படைக்கிறா. ஆனால் அவளை படைச்சு நம்பாள், அவள் வணங்குற தெய்வம் கடவுள். ஏத்தும் அடியவர், இந்த பிரம்மாவே பார்வதிக்கு அடியவனாக வணங்குகிறவராக இருக்கிறார். படைத்தும் எப்பேற்பட்டவர், இந்த உலகத்தையே படைக்கக்கூடியவர். எத்தனை உலகம்? ஈரேழு 14 உலகம். அதல விதல சுதல தலாதல பாதாள அப்படின்னு மேலே 7 உலகம், கீழே 7 உலகம் இருக்குது. படைத்தும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது காத்தும் அப்படின்னா காத்தல் தொழிலை செய்பவர் விஷ்ணு.
அழித்தும் அழித்தல் தொழிலை செய்கிறவர் ருத்ரன். இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவா மூணு பேருமே இந்த உலகத்தை படைத்து காத்து அழித்தல் தொழிலை முறையாக செய்பவர்கள். திரிபவராம் அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னா, திரிபது அப்படிங்கிறத இந்த இடத்துல எந்த அர்த்தத்தில் பயன்படுத்துகிறார் அப்படின்னா, இயங்கிக் கொண்டே இருக்கிறவர்கள். அவளுடைய படைத்தல் தொழிலும் சரி, காத்தல் தொழிலும் சரி, அழித்தல் தொழிலும் சரி, தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. திரிவதுங்கிறது இழிவு பொருள் பேரில் இப்போ நம்ம பயன்படுத்திக்கணும். திரியறதுன்னா காரணம் இல்லாமல் இரவு பகலில் போயிட்டு வரதை திரியறதுன்னு சொல்கிறோம். குறிக்கோள் இல்லாமல் ஒரு காரியத்தை செஞ்சால் அதுக்கு பேர் திரியறதுன்னு பேர். அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த இடத்துல திரிபவராம் அப்படின்னு ஏன் சொன்னான்னா, இப்படி இந்த உலகத்தை படைத்தலாகிற செயல் இருக்குல்ல, அது ரொம்ப நுட்பமான செயல். காத்தலாகிற செயல் அதை விட முக்கியமான செயல். அழித்தல் இது எல்லாவற்றையும் விட முக்கியமானது. இதை திரிபவராம்னு சொன்னால், திரியறதுன்னா ஒரு விதமான ஒரு ஸ்ரத்தை இல்லாமல் ஒரு அலட்சியமாக நாம் செய்கிறது ஒரு முக்கியமான வேலை பண்ணிட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்ரத்தையே கிடையாது. அந்த மாதிரி இயல்பாக ரொம்ப சாதாரணமாக செய்கிறாளாம் அந்த தொழிலை. அதுதான் திரிபவராம்னு சொல்கிறார். இவாள் சிலையில் பார்க்கும்போதே எப்படி போட்டிருப்பா அப்படின்னு சொன்னால், பிக்ஷாட்டனர் அப்படின்னு ஒரு சாமி இருக்கும். பிக்ஷாட்டனர்னு பேர் அந்த சாமிக்கு. உடம்புல துணி இருக்காது, காலில் செருப்பு போட்டுருப்பார், மானை கையில் பிடிச்சின்னு இருப்பார், துர்வாங்கிறத கையில் பிடிச்சின்னு இருப்பார், அந்த மானை இழுத்துன்னு போகிறதுக்கு. அந்த ருத்ர சுரூபம் அது. அப்படி அழித்தல் தொழிலை செய்தாலும் அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார். இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஒரு வேலையை செய்கிறது. ஆனால் செய்கிற வேலை மிகவும் நுட்பமான வேலை. படைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறதுங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. இப்போது கணிப்பொறியை கண்டுபிடிச்சிருக்கா, மின்சாரத்தை கண்டுபிடிச்சிருக்கா. கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாவா புதுசாக ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணுறது சாதாரண காரியமா என்ன? கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அந்த தொழிலை செய்கிறவா எப்படி செய்கிறான்னா விளையாட்டை செய்கிறா.
காக்கிறதுங்கிறது என்னென்னா, உட்காந்த இடத்துல பிறந்துடலாம் சுவாமி. ஒரு தாய் உட்காந்த இடத்துல பிரசவிக்கிறா, ஆனால் உட்காந்த இடத்துல இறந்துடலாம். ஆனால் வாழறதுக்கு பாருங்கோ ரொம்ப கடினம். வாழ்க்கைன்னு ஒன்று வாழறதுக்கு, நாம் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறோம் 12 வருஷம் 15 வருஷம். அதுக்கப்புறம் வேலையை தேடி ஓடுறோம், அதுக்கப்புறம் அதில் சம்பாத்தியம் வருதான்னு பார்த்து ஓடுறோம், அதுக்கப்புறம் உறவினர்கள் சுற்றம் சூழலை காப்பாற்றுவதற்கு இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. வாழ்க்கை ஓட்டமாகவே போயின்னு இருக்கு. அப்படியெல்லாம் ஓடினாதான் இந்த உடம்பை காத்துக்க முடியும். இந்த உடலை பாதுகாக்கணும் அப்படின்னா வியாதி இல்லாத அதுக்கு சாப்பாடு, அதுக்கு தண்ணி எல்லாம் 3 வேளையும் கொடுக்கணும். இந்த உடம்புக்கு ஆகார நியமங்கள்லாம் கரெக்டாக இருந்தால் தான் இந்த உடம்பு கெடாமல் இருக்கும். சரீரம் ஆத்தியங்கலு தர்ம சாதனம்னு சொல்லுவாள். இந்த உடம்பை காப்பாற்றுறது அதோட மாத்திரம் இருக்கா, நம்மளுடைய மனைவி, மக்கள், சுற்றம், சூழல், இது எல்லாத்தையும் தவிர கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் காக்கிறதுன்னா சாதாரண விஷயமா இருக்கான்னு ரொம்ப சிரத்தையான விஷயம் அதெல்லாம். அப்படி காக்கிற விஷயத்தையும் அலட்சியமாக பண்ணுறா இல்லை. அழிக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு பொருளை சுத்தமாக அழிக்கவே முடியாது. எந்த காலத்துலேயும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அந்த அழித்தலினுடைய சிறப்பை புரிஞ்சுக்கணும் நம்ம. போன பிறவியில் பண்ணின பாவம் இந்த பிறவியில் வந்து தாங்கும். ஜென்ம ஜென்மாந்திர கிருதம் பாபம் வியாதி ரூபேன பாத்தியத்தேன்னு சொன்னார். போன பேர் யாருக்கோ நம்ம கெடுதல் பண்ணியிருக்கோம், யாருடைய சாப்பாட்டையோ நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம சாப்பிட முடியாதபடி ஒரு வியாதியை ஆண்டவன் கொடுக்குறான். அது எங்கள் ஆண்டவனாக கொடுக்குறானா? இல்லை, அவர் பரம கருணையாளன். இங்கே எல்லாமே அதுலேருந்து விடுபடணும்னு ஆசைப்படுறார் அவர். ஆனால் பின்ன எப்படி வரும்னா, இந்த செயல், அந்த செயலுக்கு உண்டான விளைவு அது கூடயே ஒட்டி அரூபமாக நம்ம உடம்போட ஆன்மாவோட சேர்ந்தே வந்துடும். அது ஒரு கன்றுக்குட்டி, ஒரு மாடு, 100 பசுமாடு இருந்தாலும் ஒரே ஒரு கன்றுக்குட்டியை தனியாக விட்டு அதோட தாயார் கத்தினா அந்த தாயாருக்கு கரெக்டாக கேட்கும், இந்த கன்றுக்குட்டி தன்னுடைய தாயாரை கரெக்டாக பிடிக்கும். அதனால தான் ஆகமங்கள் ரொம்ப சொல்லுவோம், வத்ச சுவாகதம் மகாதேவே நோக்தம் விபாவியன்னு ஆகமம் சொல்லும். என்ன சொல்கிறதுன்னா, சுவாமியை பார்த்து யாவத் பூஜாவசானகம், நான் பூஜை பண்ணுற வரைக்கும் இந்த சிலைக்குள்ளே இரு அப்படின்னா அதுக்கு சுவாமி சொல்லுவாராம், வத்ச வந்துட்டண்டா அப்படின்னு. அந்த வத்ச அப்படிங்கிறது வாத்சல்யம். எதற்கு இதை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கன்றுக்குட்டி எப்படி வந்து தன்னுடைய தாயாரை தேடி போய் பிடிச்சிருமோ அதே மாதிரி நாம் பண்ணுற பாவமும் புண்ணியமும் தேடி வந்து அந்த கர்மாவை எடுத்துக்கும், அது வந்து சேர்ந்துடும். எங்கேயா இருந்தாலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும்.
அப்படி படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். அப்படி இப்படி கஷ்டமாக பண்ணக்கூடிய வேலைகளெல்லாம் மிக எளிமையாக இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னா அபிராமியினுடைய வழிபாடு. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். இப்போ இவ மூணு பேருமே அவளுடைய வெற்றிக்கு காரணம் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய வழிபாடு. இந்த மூணு பேருமே அம்பாளை கும்பிட்றா. அதனால தான் அவள் அவ்வளவு எளிமையாகவும் அவ்வளவு சிறப்பாகவும் அந்த காரியத்தில் ஈடுபட்டு செய்ய முடியறதுங்கிறத சொல்கிறார். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குடல் அணங்கே. கூந்தல் அப்படிங்கிறது பதிவிரதா தர்மத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தர்மம் சொல்லியிருக்காங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு அடையாளம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அம்பாளுடைய கூந்தலில் கடம்பு மலர்கள் சாற்றப்பட்டிருக்கிறது. கடம்ப மலர்னு ஒரு மலர் இருக்குது, அதை வச்சு வழிபாடு பண்ணுறோம். கடம்ப வனம்னு மதுரைக்கு பேர். கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல், குழல்னா முடிக்கு பேர், கூந்தலுக்கு பேர். அழகாக வாரி முறிக்கப்பட்ட கூந்தல். அவளுக்கே ஜடாதரின்னு வரும், ஜடையாக இருப்பாள் ஈஸ்வரனோடு இருக்கும்போது. ஆனால் இந்த இடத்துல குழல்னு சொல்கிறார். எப்படிப்பட்ட குழல் அவருடைய கூந்தல்ல அப்படின்னு சொன்னால் கடம்ப மலர் சாத்தப்பட்டிருக்கிற கூந்தலை விடுகிறார். கமழ் அப்படின்னா வாசனை பொருந்திய கடம்ப மலர் சாத்தப்பட்டிருக்கிற கூந்தலை சொல்லுகிறார். சரி, அந்த கூந்தலுடைய மனம் ஏன் அதுக்கு போய் அவ்வளோ சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமானாலே அந்த கூந்தலை பற்றி கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்டு ஒரு அற்புதமான ஒரு திருவிளையாடல் நடத்தியதற்கு இந்த கேசத்திற்கு வாசனை உண்டா இல்லையா அப்படின்னு. அதனால தான் கமழ் பூங்கடம்பு, ஏன்னா அதுக்கு பின்னாடி இந்த பாடலை பாடியிருக்கார். இந்த மாதிரி வரலாற்று சம்பவங்களை அதிகமாக நம்ம அபிராமி பட்டத்தை கண்டுக்கலாம். ஏன்னா பால் அழும் பிள்ளைக்கு நல்கின ஞானசமுந்தருக்கு பால் கொடுத்துட்டு சொல்கிறார். இந்த இடத்துல கடம்பு சாத்தும் மலர், அந்த குழலை கொண்டவள் அப்படின்னு சொல்கிறார். அணங்கு அப்படின்னா தேவதைகளுக்கு பேர். தேவதை என்று சொன்னால் மகிழ்ச்சிகரமானவர்கள்னு அர்த்தம். பொதுவாக அணங்கு அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், புலன்களை தாண்டிய உள்ள வகை, இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறது தேவதை. அந்த தேவதையை சொல்கிறார், கூடல் அணங்கே மனம் நாரும் நின்தாள் இணைக்கு. இந்த திருவடிங்கிற சப்தம் இருக்க அதை நிறைய இடங்களில் பயன்படுத்தியிருக்கார். இது ஒரு சூட்டு சொல். நான் இதை திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருப்பேன். குடல் அணங்கே மனம் நாரும் நின்தாள் அப்படின்னு சொன்னார்.
பூங்கடம்பு சாத்தப்பட்ட வழிபாட்டையுடைய கூந்தலை உடைய, அவருடைய கூந்தலுக்கு கடம்ப மலர் சாத்தி வழிபாடு பண்ணுறா. அது வாசனை பொருந்தியதாக இருக்கிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் அவருடைய திருவடி நாரும் நின்றால் அப்படி. நாரும் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் அது வந்து தாழ்வான பொருளாகி போச்சு. நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனி யானை வாசனைன்னு அர்த்தம். மனம் நாரும் அப்படின்னா நல்லா மனம் கமழக்கூடிய பிருத்திவிசாரமானது வாசனை. கந்தவதி பிருத்திவின்னு சொல்லுவோம். இந்த பிருத்திவிசாரமாக இருக்கக்கூடிய வாசனையோடு கூடிய அவளுடைய திருவடி, மலரை போன்ற அவளுடைய திருவடியை சொல்லுகிறார். அது வாசனை பொருந்தியதாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். இது உண்மையாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, உபாசனையில் அம்பாள் வந்து போகும்போது ஒரு வாசனை அடிக்கும்னு சொல்கிறான். கிராமப்புறங்களில் செவி வழி செய்திகளில் பார்த்தீங்கன்னா மோகினி வந்ததுன்னா மல்லிகைப்பூ வாசனை வீசும்பா. வேறு அம்பாள் வரா அப்படின்னு சொன்னால் புலன்களுக்கு புலப்படுவது அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னா ஒரு விதமான மனம் வீசும்னு சொல்கிறா. அதை அனுபவிச்சிருக்கார் அவர். அனுபவித்து இதில் சொல்கிறார், அனங்கே மனம் நாரும் நின்றால் இணைக்கு அப்படின்னா அந்த தாழை பற்றி நான் சொல்கிறதுங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, என் நாத்தங்கு அப்படின்னா நாக்கு. இந்த நாக்கில் நான் உன்னை பற்றி சொல்கிறேன், எச்சை பொருந்திய நாக்கு. அதான் ஓதுகின்ற வேதம் எச்சில்னு சொல்லுவார் நாக்கால் ஓதுறதுனால. அவர் இந்த வேதத்தை சொல்ல, மந்திரத்துக்கே எச்ச உண்டுன்னு சொல்கிறார். தந்த தாலு ஓஷ்ட சஞ்சாராது ஆசௌச்ச நிருகநாது. ஆசௌச்சம்னா தீட்டு, நாக்கு அசையாமல் மந்திரம் சொல்கிறதுன்னு ஆகமும் விதி சொல்கிறது. அப்போ அவ்வளோ அற்புதமான உன்னுடைய இந்த தாளை பற்றி நான் பேசுவது, இந்த நாக்கால் நான் பேசுகிறதுங்கிறது புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. நீ வந்து நான் வந்து உன்னை பற்றி பாட்டு பாடுறேன்னா, நான் உன்னை பற்றி தகவல்களை வெளியில் சொல்கிறேன்னா, அதுவும் கவிதையாக சொல்கிறது அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் சிரிப்பு நகை கொள்வதாக இருக்குது, சிரிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, படைக்கிறவாவும் சாமி கும்பிடுற சுவாமி பராசக்தி. இந்த உலகத்தை படைக்கிற பிரம்மா வந்து வேதத்தை சொன்னவன், அவனையே படைச்ச விஷ்ணு. இந்த வேதம் எஸ்ய நிஸ்வாசோ வேதகான்னு சொல்கிறது. அவனுடைய மூச்சு காத்தை வேதமாக கொண்டவன் விஷ்ணு. அப்படி வேதத்தாலும் ஆகமத்தை தானா ஆகதம் பஞ்சவக்திருந்து கதஞ்ச கிரிஜானனே மதஞ்ச வாசுதேவசிய தஸ்தாதாகம உச்சரே, ஐந்து முகத்தினாலும் ஆகமத்தை சொன்னவன் சிவபிரான். அப்படிப்பட்ட ஆகமங்களும் வேதங்களும் துதித்து வணங்கிய உன்னுடைய திருவடியை இந்த எச்சில் பொருந்திய நாக்கால் ஒரு சின்ன மொழிகளால் நான் பாராட்டுவது அப்படிங்கிறது ஒரு உலகத்தில் சிரிக்கிற மாதிரி இல்லையா?
ஏன்னா உயர்வானவர்கள்லாம் அதை செஞ்சுருக்கா, அதையே நானும் செஞ்சேன்னா அது நகைப்பிற்குரியது. எப்படி இருக்குன்னா, அம்மா என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, சாப்பாட்டில் உப்பு போடணும்னு போடுவாள். இந்த குழந்தை என்ன பண்ணுன்னா பக்கத்தில் அதே மாதிரி அம்மா செய்கிற காரியம்னு நினச்சிட்டு அது கொஞ்சம் உப்பு போட்டால் எப்படி இருக்கும்? அம்மா போடுற உப்பில் அளவு இருக்கும். அதே மாதிரி மிக உயர்ந்தவர்கள், வேதம் சொல்கிறது, வேதத்தை நிஸ்வாசமாக இருக்கக்கூடியவன் ஆகமத்தை சொன்ன சிவபெருமான் உன்னை பற்றி பாடுறான், உன்னை துதிக்கிறான், அதனால் தன்னுடைய தொழிலை பலப்படுத்திக்கிறான் வளப்படுத்திக்கிறான் அப்படின்னு சொன்னால், நான் என்னுடைய நாக்கால் சொல்கிறதுங்கிறது அவளும் சொல்லியும் நானும் சொல்கிறதா அப்படிங்கிறது நகைப்புக்கு இடமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறார். எனக்கு என்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதுன்னா, ஒரு யார் யார் போட்டி போடணும்னு ஒரு அளவு இருக்கோ இல்லையோ, அந்த மாதிரி சாஸ்திரத்துக்கெல்லாம் அதிதேவத்தை சரஸ்வதி. சரஸ்வதி இல்லாமல் எந்த சாஸ்திரத்தையும், ஏன்னா பிரம்மா வேதத்தை படைத்தவர், அந்த வேதத்தை படைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவன் நாக்கில் இருக்கா, பிரம்மாவனுடைய நாக்கில் இருக்கா சரஸ்வதி. சரஸ் அப்படின்னா குட்டைன்னு அர்த்தம். ஏன் குளம்னு சொல்லலை? குளம் வேறு, குட்டை வேறு. இந்த குட்டையில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும், தண்ணி சத சத சதன்னு இருக்கும், சேறு இருக்கும். அந்த மாதிரி சேத்தோடு இருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் சரசுன்னு பேர். அந்த தண்ணி மாதிரி நம்ம சரீரத்தில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம நாக்கு தான். இந்த நாக்கில் தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும், தண்ணியினுடைய அம்சம். நாக்கு காஞ்சி போச்சுன்னா வாக்கு வராது. நாக்கில் வாக்கு வரணும்னா வாணி வரும். அதனால தான் வாணின்னு பேர். ரெண்டு பக்கமும் எச்ச ஊற்றும் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அந்த சரஸ்வதி 24 மணி நேரமும் ஜலம் இருக்கக்கூடிய நாக்கில் வாசம் பண்ணுறவ, அதனால் அவளுக்கு சரஸ்வதின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த சரஸ்வதியே தன்னுடைய நாக்கில் வச்சுருக்கிறவர் அவள் ஒரு நாள் என்ன பண்ணுறா அப்படின்னா என்ன, பிரம்மாவோட சரஸ்வதி வசந்தவன் அர்த்தம். அதுக்காக சொல்ல வரேன். பிரம்மாவனுடைய பெருமை சரஸ்வதியாக இருக்கா. அந்த நாக்கில் இருந்தால் அவன் நாக்கால் தான் வேறுன்னு சொல்கிறான் பிரம்மாவே. அப்போ அந்த சிறப்பு காரணம் என்ன அப்படின்னா அந்த நாக்கு தான் முதன்மை உறுப்பு, வேதத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்படி பிரம்மாவுக்கு சிறப்பை தேடி தந்த சகல கலைக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய, ஆசிரியமாக இருக்கக்கூடிய சரஸ்வதி அவ என்ன பண்ணுறா, ராஜராஜேஸ்வரி உட்கார்ந்துட்டுருக்கா, அதாவது பார்வதி.
அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவளுக்கு முன்னாடி ஒவ்வொரு சில விதமான கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் பிற தேவ மகளிர்கள். அனங்குங்கிற வார்த்தையை சொல்றார் பாருங்க. தேவலோகத்தில் இருக்கிறவளுக்கு அனங்குன்னு பேர். அனங்கே அனங்குகள் நின் பரிவாரங்கள்னு சொல்லுவார் ஒரு இடத்துல தேவ மகளிர்கள். அதில் வந்து ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடினா அதை பார்த்துட்டு இருந்தா, அது மாதிரி ஒருத்தர் பாடினா அதை பார்த்துட்டு இருந்தா, அப்படின்லாம் பார்த்துருந்தோடனே கடைசியில் என்னாச்சு அப்படின்னா சரஸ்வதி தன்னுடைய வீணையை வாசித்து காமிச்சாலாம் அம்பாளுக்கு. ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக வீணை வாசிச்சா. அப்படி வீணை வாசிச்சுட்டே இருக்கும்போது நம்ம வந்து மெய் மறந்து ஒரு இசையை கேட்டோம்னா நல்லா இருக்கும், ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்லுவோமோ இல்லையோ, அந்த மாதிரி அம்பாள் என்ன சொல்கிறா, சாது சாதுன்னு ஆலாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே டமால் அந்த வீணையை ஒரே கட்டி மூடி வச்சுட்டோம் சரஸ்வதி. என்னடா வாசின்றவளை திடீர்னு மூடிட்டாளே அப்படின்னா, இந்த வீணையை விட உன்னுடைய வாக்கு நன்றாக இருக்கிறதுன்னு சொன்னாலாம் சரஸ்வதி. நான் வீணை வாசித்து தான் அது மகிழ்ச்சியை கொடுக்கணும், நன்னா இருக்குன்னு சொல்கிற அந்த மழலை சொல் அம்பாள் பேசுகிறது அவ்வளோ அழகாக இருக்கும். வீணா வாத விதூஷினின்னு பேர், யாழை பழித்த இன்மொழியால்னு அவருக்கு பேர். அப்படிப்பட்ட அந்த கதையானது நமக்கு ஞாபகம் வருது. ஏன்னா அவள் தான் வாக்கா இருக்கா, அவள்கிட்டயே சரஸ்வதியே தோற்று போனவ, அவளுடைய விஷயத்தை பற்றி ஒரு சாதாரண ஆள் பாடுறதுங்கிறது நகையுடைத்துன்னு அபிராமி பட்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை யார் படிக்கிறாளோ அவளுக்கு கோபமே வராது. ஏன்னா நிறைய பேர் கோபம் ஒரு பெரிய பிரச்சனை. ஆற்றுலையே அவர் ரொம்ப கோபக்காரர்னு சொல்லுவாள். அந்த சாந்தம் வரத்துக்கு இந்த பாடலை முன்னாடி ஓம் சேர்த்து பின்னாடி நமஹா சேர்த்து காயத்ரியில் சொல்லியிருக்கா, காமோகாரிஷின் மன்யுருகாரிஷின் நமோ நமஹா. காமம் தவறு செய்தது, கோபம் தவறு செய்ததுன்னு. கோபம் வரவா இந்த பாடலை நம்ம ஓம் நமஹா சேர்த்து இந்த பாடலை பாராயணம் பண்ணினா கண்டிப்பாக அவர்கள் அமைதி உறுவார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பாடல் இது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.